தமிழ் பாடநெறி தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கையில் தமிழ் வரலாறு மற்றும் கலைப்பிரிவு பாடங்களில் இருந்து தமிழ் வரலாறு மற்றும் கலை பாரம்பரியம் தொடர்பான எந்த உள்ளடக்கமும் நீக்கப்படவில்லை என கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். தற்போது செயற்படுத்தப்படும் வரலாற்று பாடத்திட்டத்தில் தமிழ் மன்னர்கள் தொடர்பான உள்ளடக்கம் அடங்கும் என பிரதமர் கூறினார். அதற்கு பதிலாக பல்வேறு வரலாற்று காலகட்டங்களில் இருந்த வந்த மன்னர்கள் மற்றும் இராஜ்ஜியங்களை உள்ளடக்கிய இலங்கை வரலாறாக இந்த பாடம் கற்பிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். யாழில் தந்தையின் பல லட்சம் பணத்தை களவாடிய மகள். யாழில் வர்த்தகரான தந்தையின் வங்கிக் கணக்கிலிருந்த பணத்தை அவரது கைத்தொலைபேசியை பயன்படுத்தி பதினேழு வயதான மாணவி நண்பிக்கு பண பரிமாற்றம் செய்த சம்பவத்தால் தந்தை ஆடிப்போயுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அண்மையில் யாழ்ப்பாண வங்கி ஒன்றிற்கு வர்த்தகர் ஒருவர் தனது வங்கிக் கணக்கிலிருந்து பதினொரு லட்சம் ரூபா பணம் தனக்கு தெரியாது மாற்றப்பட்டுள்ளதாக வங்கிக்கு வந்து முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பாக தீர விசாரணை செய்த வங்கி நிர்வாகம் பணம் மாற்றப்பட்டது கைத்தொலைபேசி ஆப் மூலமே என்றும் அது அதுவும் நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது எனவும் வர்த்தகருக்கு கூறியுள்ளார். இந்நிலையில் தனது தொலைபேசி தனது பொறுப்பில் வீட்டில் வைத்திருந்த போது எவ்வாறு பண பரிமாற்றம் நடைபெற்றிருக்கும் என வர்த்தகர் வங்கி நிர்வாகத்திடம் வாதாடியதுடன் அது தொடர்பில் போலீசாரிடம் முறையிடப் போவதாகவும் கூறியுள்ளார். இந்நிலையில் மீண்டும் ஒரு முறை வீட்டில் தீர விசாரணை செய்து வருமாறு வங்கி நிர்வாகம் வர்த்தகரிடம் கூறியுள்ளது. அத்தோடு தமது வங்கி அல்லது இன்னொரு வங்கி கணக்கிற்கு குறித்த பணம் அனுப்பப்பட்டுள்ளதால் அந்த கணக்கு விவரங்கள் தமக்கு தெரியாது எனவும் வங்கி கூறியுள்ளது. இதனையடுத்து வீட்டிற்கு சென்ற வர்த்தகர் விசாரணைகளை மேற்கொண்ட போது மூத்த மகளே தந்தையின் பணத்தை மற்றொரு கணக்கிற்கு மாற்றியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய அறிவிப்பு. விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஆறாவது தவணையான சுமார் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டொலர்களை இரண்டு வாரங்களுக்குள் இலங்கை விரைவாக பெறும் என்று சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது. நிதி அமைச்சகத்தில் நடைபெற்ற உயர்மட்ட சந்திப்பின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதி ஒருவர் இதனை அறிவித்தார். டித்வா சூறாவளியின் பின்விளைவுகளை மதிப்பிடுவது, தேசிய நிவாரணம், மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கான உதவிகளை ஒருங்கிணைப்பது என்பவற்றை நோக்காக கொண்டு உயர்மட்ட நன்கொடையாளர் அமர்வை நிதியமைச்சு நேற்று கூட்டியது. இதன்போதே சர்வதேச நாணய நிதியத்தின் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ள சேருவில பிரதான வீதி. வெள்ளப்பெருக்கு காரணமாக மூடப்பட்டிருந்த சேருவில பிரதான வீதி நீர் முழுமையாக வடிந்துள்ள நிலையில் தற்போது மீண்டும் பொது போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து இயல்பு நிலை வழமைக்கு திரும்பியுள்ளது. வாகனங்கள் எந்தவித தடையுமின்றி செல்ல முடிவதால் பிரயாணிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். எனினும் பிரதான வீதி திறக்கப்பட்டாலும் கந்தளாய் ஊடாக மட்டக்களப்பு சேருநுவர செல்லும் வீதியின் நிலைமை குறித்து அதிக கவனம் தேவைப்படுகிறது. இந்த காபட் வீதியில் வெள்ளம் காரணமாக ஆங்காங்கே சில இடங்களில் சேதங்கள் ஏற்பட்டுள்ளதால் வாகன போக்குவரத்துக்கு சவாலான நிலை காணப்படுகிறது.
இதன் காரணமாக இந்த வீதியை உபயோகிக்கும் வாகன சாரதிகள் மற்றும் பயணிகள் அனைவரும் விபத்துக்களை தவிர்க்கும் பொருட்டு அதிக கவனத்துடனும் நிதானத்துடனும் பயணிக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட தரப்பினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். நெருக்கடியில் தண்ணிமுறிப்பு விவசாயிகள் நேரில் சென்று ஆராய்ந்த ரவிகரன் எம்பி. முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு விவசாயிகளின் பிரச்சினைகள் தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று ஆராய்ந்துள்ளார். முறையான திட்டமிடல் இன்றிய வீதி சீரமைப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெருக்கடியால் வயல் காவலுக்கு செல்லுதல் மற்றும் வயல் நிலங்களுக்கு விவசாய உள்ளீடுகளை எடுத்துச் செல்லுதல் உள்ளிட்ட சந்தர்ப்பங்களில் தாம் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் விவசாயிகள் முறையிட்டுள்ளனர். இந்த நிலையில் விவசாயிகளின் முறையீட்டை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று குறித்த இடத்திற்கு நேரடியாக சென்று நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளார். முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு நீர்ப்பாசன குளத்தின் கீழான சுமார் மூவாயிரம் ஏக்கருக்கும் மேற்பட்ட வயல் நிலங்களுக்கு செல்லும் பாதைகளில் முறையான திட்டமிடலின்றி மேற்கொள்ளப்பட்ட வீதி சீரமைப்பு பணிகள் முழுமைப்படுத்தப்படாமல் காணப்படுகிறது. குறிப்பாக தண்ணிமுறிப்பு விவசாய நிலங்களுக்கு செல்லும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்குரிய வீதியில் முறையான திட்டமிடலின்றிய வகையிலும் பொருத்தமற்ற காலப்பகுதியிலும் பல பாலங்களை அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் அப்பாலங்களை அமைக்கும் வேலை திட்டங்கள் எதுவும் இதுவரை முழுமைப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில் குறித்த தண்ணிமுறிப்பு வயல்நிலங்களுக்கு செல்லும் வீதி போக்குவரத்தை தற்காலிகமாக சீர் செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களிடம் இதன்போது தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையை மோசமாக தாக்கிய டித்வா புயல், அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. நாட்டில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு போன்ற அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்று எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. அதன்படி கண்டியின் நுவரெலியா, பதுளை, குருநாகல், கேகாலை, புத்தளம், மாத்தளை மற்றும் கம்பளை ஆகிய பகுதிகளில் அதிகளவிலான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. புரட்டி போட்ட டித்வா சூறாவளி. ஊவா மாகாண சபையின் அரச உத்தியோகத்தர்கள் தமது ஒருநாள் சம்பளத்தை அந்த மாகாணத்தின் மீள்கட்டமைப்பு பணிகளுக்காக நன்கொடையாக வழங்க தீர்மானித்துள்ளனர். மாகாணத்திலுள்ள அனைத்து அரச உத்தியோகத்தர்களும் இதற்கு தமது விருப்பத்தை தெரிவித்துள்ளதாக ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல பெர்னாண்டோ தெரிவித்தார். வெளிநாட்டு வாழ் இலங்கையர்களால் நாட்டில் குவியும் உதவிகள். இலங்கை மீள கட்டியெழுப்பும் நிதியத்திற்கு பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு ஊழியர்கள் பணம் செலுத்தியுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாம் திகதி வரை பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்க வெளிநாட்டு இலங்கையர்கள் ஒரு வாய்ப்பை கோரியுள்ளதாகவும் நிதி அமைச்சு மற்றும் பிற அரசு நிறுவனங்கள் அவர்கள் சார்பாக இரண்டு திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் சூரியபெரும கூறியுள்ளார். முதல் திட்டத்திற்கமைய வெளிநாட்டு வாழ் இலங்கையர்களிடமிருந்து பெறப்பட்ட நிதியுதவிக்காக இலங்கை வங்கியில் ஒரு சிறப்பு கணக்கு எண் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாவது திட்டத்தின் கீழ் குறைந்த ஆவணங்களுடன் மற்றும் எந்த கட்டணமும் இல்லாமல் பொருட்களை நாட்டிற்கு அனுப்பும் செயல்முறை எளிதாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். நிவாரணமாக அனுப்பப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரிகள் மற்றும் கட்டணங்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் செயலாளர் கூறினார்.